நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இன்று மகாராஷ்டிரா தேர்தலை பற்றி கொஞ்சம் விவரமாக பேசலாம் என்று நினைக்கிறேன். மகாராஷ்டிரா தேர்தல் ஒரு எதிர்பார்த்ததை விட, எக்ஸிட் போல் எதிர்பார்த்ததை விட ரொம்ப அதிகமாகவே கிடைத்திருக்கிறது. எம்விஏ, அதான் மகாயுத்தி கூட்டணிக்கு, மகாயுத்தி கூட்டணிங்கிறது பிஜேபி, ஷிண்டே அவர்களுடைய சிவசேனா அண்ட் அஜித் பவாரை சேர்ந்த என்சிபி, இவங்க மூன்று கூட்டணியும் சேர்ந்தது மகாயுத்தி. அந்த மகா விகாஸ் அகாதி அப்படிங்கிறது Indian National Congress, Uddhav Thackeray Shiv Sena and Sharad Pawar NCP, இந்த ரெண்டு பேருக்கும் கடுமையான போட்டி. மொத்தம் 288 தொகுதிகள் இருக்கு மகாராஷ்டிரால. இந்த 288 தொகுதிக்கும் அதுல சிம்பிள் மெஜாரிட்டி அப்படின்னு பார்த்தா 145 seat simple majority. So exit poll ப்ரெடிக்ஷன்லாம் இது வந்து ஒரே இதுவா ஃபேஸில் வந்து நவம்பர் 20ஆம் தேதி 288 தொகுதிக்கும் தேர்தல் நடந்து முடிந்தது. நவம்பர் 23ஆம் தேதி இந்த தேர்தல் ரிசல்ட் எல்லாம் சொன்னாங்க. இதுக்கு முன்னாடியே நவம்பர் 20ஆம் தேதி தேர்தல் முடிந்த உடனே சாயங்காலம் 6:30 7 மணிக்கெல்லாம் எல்லா சேனல்லையும் எக்ஸிட் போல் அப்படிம்பாங்க. அந்த எக்ஸிட் போல் ப்ரெடிக்ஷன், அதாவது இந்த எக்ஸிட் போல் அப்படிங்கிறச்ச ஓட்டு போட்டுட்டு வெளியில வராங்க இல்லையா, அவங்க கிட்ட கேள்வி கேட்பாங்க, எந்த மாதிரி இது, யாருக்கு போட்டது, என்ன ஏதுன்னு. அதை வந்து அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் இவருக்காக போட்டோம், இந்த தலைமைக்காக போட்டோம் அப்படின்னு. அதை வச்சு இவங்க எக்ஸிட் போல்ல ஓகே இந்த கூட்டணி பிஜேபிக்கு இவ்வளோ வரலாம், காங்கிரஸ்க்கு இவ்வளோ ஓட்டு வரும் அப்படி இப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எக்ஸிட் போல் ப்ரெடிக்ட் பண்ணதுல இந்த இவங்களுக்கு வந்து மகாயுத்தி, அதாவது பிஜேபி, ஷிண்டே சிவசேனா, அஜித் பவார் என்சிபி, இவங்களுக்கு மினிமம் 165லேருந்து 175 சீட்டு ஜெயிப்பாங்க அப்படின்னு போல் ஆஃப் போல்ஸ் அப்படிம்பாங்க. 5 6 இதில் வந்து சி வாட்டர் ஆகட்டும், ஆக்சிஸ் இந்தியா ஆகட்டும், தென் மேட்ரைஸ் ஆகட்டும், இந்த மாதிரி டைம்ஸ் now, இவங்க நிறைய பேர் இந்த மாதிரி கொடுக்குறாங்க. அதில் எல்லா இதுலையும் சேர்த்து போல் ஆஃப் போல் ஆவரேஜ் அதை பார்க்குறச்ச 165லேருந்து 170 சீட் இவங்களுக்கு வரும்னாங்க.
அண்டு என்சிபிக்கு, சாரி, மகா விகாஸ் அகாதி, அதாவது Indian National Congress, then Uddhav Thackeray Shiv Sena and இவர் சரத் பவார் என்சிபிக்கு 85ல 120 கிடைக்கும்னாங்க. ஆனால் டோட்டலி சினரியோ சேஞ்ச் ஆயிடுது. மகாராஷ்டிரா ஆக்சுவல் ரிசல்ட் வரும்பொழுது 232 seat, yes, 232 seats Maha Vikas Maha Yuti ஜெயிச்சிருக்காங்க. மேசிவ் விக்டரி. 288 சீட்ல 232 சீட். அதுல பிஜேபி மட்டும் 132 சீட். அதாவது பிஜேபி மொத்தமாக கான்டெஸ்ட் பண்ணது 149 சீட்டு தான். அதுல 132 சீட் பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க. ஏக்நாத் ஷிண்டே அவங்க 81 சீட் கான்டெஸ்ட் பண்ணாங்க. ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா அவங்களுக்கு 51 சீட்டு கிடைச்சிருக்கு. அஜித் பவார் என்சிபிக்கு 48ஓ 47 சீட்டோ கிடைச்சிருக்கு. எஸ், ஆமா, அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி பார்க்கச்ச மொத்தம் 232 சீட். மகா விகாஸ் அகாதி பரிதாபமான ஒரு தோல்வி. அந்த அளவுக்கு ராகுல் முன்னிலை எடுத்து இவங்க வந்து நாக்பூர்ல ஊர்வலம் போகும்பொழுது, தேர்தல் ஊர்வலம், ஆர்எஸ்எஸ் எல்லாருக்கும் தெரியும், நாக்பூர்ல ஆர்எஸ்எஸ் ஹெட் குவார்டர்ஸ் நாக்பூர்ல இருக்கு. அந்த ஆர்எஸ்எஸ் ஹெட் குவார்டர்ஸ்க்கு முன்னாடி அந்த அளவுக்கு ஒரு அமர்க்களம் இவங்க எம்பிஏ இவங்க பண்ண அமர்க்களம்னா கூச்சல் இது, தேர்தல் இது, அவங்க கூச்சல் போடுறது. கடைசியில காங்கிரஸ் அந்த அளவுக்கு ராகுல் காந்தி முன்னிலை எடுத்து எல்லா இடமும் போய் பண்ணது. ஆனால் ராகுல் காந்தி எடுத்து வச்ச தேர்தலுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு அடுத்து அவருக்கு அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் கிரெடிபிலிட்டியே போயிடுத்து இந்த தேர்தல்னால அப்படின்னு ஆயிடுத்து. இந்த தேர்தலுக்கு அப்புறமே மற்ற அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் எல்லாருமே ராகுல் காந்தி இந்த காங்கிரஸ், ராகுல் காந்தி தலைமையில இருக்க இந்த காங்கிரஸுக்கு இனிமே அவங்க அந்த அளவுக்கு ரீஜனல் பார்ட்டிஸ் எல்லாருமே ஷேர் சீட்டு கொடுப்பாங்களா ஃபியூச்சர் அப்படின்னு ஆயிடுத்து. நம்பிக்கை போய்விட்டது. எதனால சொல்றேன், சும்மா சொல்லல. காங்கிரஸ் 102 சீட் நின்னாங்க. இந்த 288 சீட்ல 102 சீட் நின்னாங்க. நான் சொன்னேன் பிஜேபி 148 நின்னாங்க. மீதிய கூட்டணி பார்ட்டி கொடுத்தாங்க. 148ல பிஜேபி 132 ஜெயிச்சாங்க. வேற காங்கிரஸ் 101 சீட்ல நின்னாங்க. 15 சீட். தப்பா சொல்லிங்க, கரெக்டா சொல்றேன். வெறும் 15 சீட்டு தான் காங்கிரஸ் ஜெயிச்சாங்க. 92 சீட்டோ என்னமோ உத்தவ் தாக்கரே சிவசேனா நின்னாங்க. 20 சீட்டு கிடைச்சது.
சரத்பவார் டோட்டலி, அவர் என்ன சரத்பவார் யோசிக்கணும், அவருடைய மகள் அந்த இவங்க சுப்ரியா சூலே இருக்காங்களே, அவங்களுடைய ஃபியூச்சருக்காகவாது மறுபடியும் ஒருவேளை அவங்க கட்சியை இது பண்ணிட்டு பிஜேபி பக்கம் வருவாரா இல்ல காங்கிரஸ்ல போய் சேர்ந்துருவார் அப்படின்லாம் கூட பேச்சு அடிபடுறது. சரத்பவார் கட்சிக்கு வெறும் 12 சீட்டா என்பதுதான். எஸ், ஸோ மொத்தமே காங்கிரஸ் அந்த மகா விகாஸ் அகாதிக்கு 48 சீட்டு தாங்க கிடைச்சது. வேற 232 சீட் மகாயுத்தி கிடைச்சிருக்கு. என்ன மாதிரி ஒரு விக்டரி பாருங்க. இதெல்லாம் கேட்பாங்க, என்ன எப்படி சார் லோக்சபா எலெக்ஷன்ல மகாராஷ்டிரால நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற அந்த 30, 17, 48 சீட்ல 29 சீட் பார்லிமெண்ட்ரி சீட் 29 இந்த 2024 எலெக்ஷன்ல மகா விகாஸ் அகாதி ஜெயிச்சாங்க. ஆனால் பிஜேபிக்கு வெறும் 17 சீட்டு தாங்க கிடைச்சது பிஜேபிக்கு. ஆமா, ஸோ அந்த மாதிரி பார்க்கறச்சு இவங்க எல்லாருமே லோக்சபா எலெக்ஷன்ல இவங்க தோத்தவனே இந்த பார்லிமெண்ட் இந்த அசம்பிளி எலெக்ஷன் 2024 இவங்க தோத்துருவாங்க பிஜேபி கூட்டணி அப்படின்னு இது பண்ணாங்க. அதனால அந்த அளவுக்கு இவங்க ஓவர் கான்பிடன்ஸ். யாரு இவங்க? மகா விகாஸ் அகாதி. அவங்க வந்து மகா யுத்தி இவங்க தோத்துருவாங்க. ஏன்னா மகா யுத்தி பிஜேபி கூட்டணி லோக்சபால 17 சீட்டு தான் வாங்கிட்டு பார்லிமெண்ட்ரி சீட் 48 சீட்ல. அதனால இந்த அசம்பிளிலையும் மகா யுத்தி தோல்வி அடைந்து விடும் எதிர்பார்த்தாங்க. அதனால இவங்க மகா யுத்தி ஆனா என்ன பண்ணாங்க பிஜேபி இவங்க இதுல தோத்த உடனே, ஏன்னா அந்த அசம்பிளி லோக்சபா எலெக்ஷன் 2024 நடக்கும்பொழுது துரதிருஷ்டவசமாக அந்த பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் ஒரு உரசல், கொள்கை அளவில் இந்த அளவில் ஒரு உரசல் இருந்தது. அதனால ஆர்எஸ்எஸும் அந்த அளவுக்கு ரெண்டாவது மூணாவது ஃபேஸுக்கு அப்புறம் இறங்கி தேர்தலில் வேலை செய்யலை. அதனால லோக்சபால ஒரு பிஜேபி இதுக்கு 400 பிளஸ் எல்லாம் எதிர்பார்த்த இடத்துல வெறும் 240 தான் கிடைச்சது. உடனே 2024 எப்போ ஜூன்ல முடிஞ்சது. உடனே இவங்க என்ன பண்ணாங்க, நெக்ஸ்ட் 6 மாசம் அந்த அளவுக்கு இறங்கி பிஜேபியும் எஸ் நமக்கு ஆர்எஸ்எஸ் உடையது கண்டிப்பாக வேணும் என்று ஆர்எஸ்எஸ் உடன் மறுபடியும் ஒரு இது வைத்துக் கொண்டார்கள், உறவுகளை திரும்பி புதுப்பித்துக் கொண்டார்கள். அதனால ஆர்எஸ்எஸ் முனைந்து வேலை செஞ்சாங்க இந்த மகாராஷ்டிரால. Nook and corner of every place Maharashtra போயிருக்காங்க. அந்த மாதிரி போகும்பொழுது சொல்றாங்க, நியர்லி 1,20,000 மீட்டிங் ஆர்எஸ்எஸ் ரூரல் பிளேஸ் ஆகட்டும், செமி அர்பன், அர்பன், மெட்ரோபாலிட்டன் எல்லா இடத்துலையும் மீட்டிங் போட்டு 25 25 பேர் 30 பேருக்கு ஒரு குழுவா ஃபார்ம் பண்ணி மீட்டிங் போட்டு ஒவ்வொரு டோர் ஸ்டெப்லையும் ஏறி இறங்கி இந்த பிஜேபி இதை இவங்க கொள்கை என்ன, என்ன மாதிரி மேனிஃபெஸ்டோ கொடுத்துருக்காங்க, பிரைம் மினிஸ்டர் என்னென்ன மாதிரி வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க, அந்த வெல்ஃபேர் ஸ்கீம் எது எது சிலது உங்களுக்கு போய் சேரவில்லை என்றால் இப்பொழுது இவங்க RSS அத்தனை வெல்ஃபேர் ஸ்கீமையும் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. பிஜேபி இவங்களுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி கீழே கவர்மெண்ட் அரசாங்கத்துடைய கொள்கை என்ன, இவங்களுடைய விஷன் என்ன, 2047 விக்ஷித் பாரத் எப்படி உருவாக்க போறாங்க, அந்த மாதிரி அந்த அளவுக்கு எந்த விதத்திலையும் பிஜேபி வந்து கேஸ்ட் ஆகட்டும் ரிலிஜன் ஆகட்டும் யாரையும் அந்த விதத்துல பாக்குறது இல்லை. எல்லாருக்கும் எல்லா வெல்ஃபேர் ஸ்கீமுக்கும் முஸ்லிம்ஸ் இவங்க தனியா பார்த்தாங்களா? இல்ல, முஸ்லீம்ஸுக்கும் எல்லா வெல்ஃபேர் ஸ்கீம் நிறைய டிவி இதுலயே பார்த்துருப்பீங்க, முஸ்லீம்ஸே சொல்லுவாங்க PM Modi நல்லா பண்றார், மக்களுக்கு நிறைய வெல்ஃபேர் ஸ்கீம் கொடுத்துருக்காங்க, எங்க எல்லாருக்குமே எல்லா இதுவும் கொடுத்துருக்காங்க, நாங்களும் அத்தனை வெல்ஃபேர் ஸ்கீம் பயனடைஞ்சிருக்கோம். ஆனா நீங்க ஓட்டு போடுவீங்களா? இல்ல, நாங்க போட மாட்டோம். ஏன்? பிஜேபிக்கு போட மாட்டோம். இந்த மாதிரி ஒரு பேச்சு இது. ஆனால் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி வெறுப்பு விருப்பதும் கிடையாது. எல்லாரும் இந்திய குடிமகன். அதனால irrespective of caste, irrespective of religion எல்லாருக்கும் இவங்க சென்று அடையணும்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் இந்த வெல்ஃபேர் ஸ்கீம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அத்தனை பேரும் எல்லா ரிலீஜனை சேர்ந்தவங்களும், மைனாரிட்டி, கிறிஸ்டின், சீக்ஸ், புத்திஸ்ட், முஸ்லீம்ஸ் எல்லாருமே பயனடைஞ்சிருக்காங்க. இது அத்தனையும் கொண்டு போய் RSS சேர்த்திருக்காங்க. So RSS is one of the key factors in contributing for this massive victory of BJP or rather Mahayuti 232 seat. அது மட்டுமா இல்ல, இவங்க என்ன பண்ணாங்க, மகா விகாஸ் அகாதி இவங்க என்ன பண்ண, யாரு மகா விகாஸ் அகாதிங்கிறது? காங்கிரஸ், சரத் பவார் NCP, Uddhav Thackeray Shiv Sena. அவங்க என்ன பண்ணாங்க, மராத்தா கம்யூனிட்டின்னு மரத்வாடால இருக்கு மேஜர் கம்யூனிட்டி. அவங்க என்ன பண்ணாங்க, எங்களுக்கு ஓபிசி கோட்டா கீழே சீட்டு வேணும் அது இது அப்படின்னாங்க. அது ஆரம்பத்திலேருந்து காங்கிரஸ் பீரியட்லேருந்தே இருக்குங்க, அது சரியா அமையல, இது பண்ணல. அதனால லோக்சபால இந்த மரத்வாடால இருக்கிற 8 9 பார்லிமெண்ட்ரி சீட்ல ஒரு சீட்டு தான் பிஜேபி கிடைச்சது. ஏன்னால் இந்த மரத்தோட கம்யூனிட்டி அந்த அளவுக்கு அந்த லீடர் பிஜேபிக்கு அகேன்ஸ்டா லோக்சபா எலெக்ஷன்ல தேர்தல் நடத்தி கேன்வாஸ் பண்ணி இது பண்ணாங்க. ஆனால் இந்த தடவை பிஜேபி என்ன பண்ணிட்டாங்க, மரத்வாடா நீங்க மராத்தாஸ் வச்சுதானே பாலிடிக்ஸ் பண்றீங்கன்னு சொல்லிட்டு மற்ற ஓபிசி மற்ற இவங்க எல்லாரையும் கொண்டு வந்து ஓபிசி இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதுல வந்து மற்றவங்களெல்லாம் உள்ள சேர்த்து மராத்வாடாவுடைய இந்த மராத்தாஸுடைய இன்ஃப்ளூயன்ஸை எந்த அளவுக்கு கவுண்டர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கவுண்டர் பண்ணி மற்ற ஓபிசி ஓட்ஸ் எல்லாம் கன்சாலிடேட் பண்ணிட்டாங்க பிஜேபி அவங்க. இந்த கன்சாலிடேட் பண்ணதுக்கு RSS உடைய மீட்டிங்கும் ஒரு காரணம். நான் முன்னாடியே சொன்ன RSS மீட்டிங்கை பத்தி, அதுவும் ஒரு காரணம். மூன்றாவது, பிஜேபியும் அவங்க இதுல வந்து ஃப்ரீ பீஸ் கொடுத்தாங்க. அந்த ஃப்ரீ பீஸ் ஸ்கீம்ல லட்கி பாகின் அப்படின்னு ஒரு ஸ்கீம், அதுல 18 வயசுல இருந்து 50, இப்போ 65, 21 வயசுல இருந்து 65 வயசு வரைக்கும் இல்லை, எல்லா லேடிஸுக்கும் நியர்லி 2.35 crores R 2 கோடி இருக்கும். அத்தனை லேடிஸுக்கும் இவங்க மகாராஷ்டிராவில் இருக்கிறவங்களுக்கு 1500 ரூபாய் மாசம் கொடுக்குறேன்ட்டு மேனிஃபெஸ்டோ அதில் கொடுத்தாங்க, லட்கி பாகின் ஸ்கீம். அதை தவிர இன்னும் இந்த இவ்வளோ அக்ரிகல்ச்சர் விவசாய லோன் தள்ளுபடி அது இதுன்னு சொல்லியிருக்காங்க. But mainly they focused on infrastructure, mainly they focused on health insurance. And இந்த லட்கி பாகின் ஸ்கீம் வந்து அந்த அளவுக்கு பெண்களிடையே ஒரு ஹிட் ஆயிடுது. 1500 இப்போ டிசம்பர் மாசத்துலேருந்து லட்கி பாகின் ஸ்கீமுக்கு 2100 ரூபாய் மாசம் மாசம் கொடுக்க போறாங்க இவங்க இப்ப ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம். ஸோ அந்த அளவுக்கு பெண்களிடையே ஹிட் ஆயிடுச்சு. இதை பார்த்துட்டு உடனே காங்கிரஸ் இவங்க என்ன பண்ணாங்க, அவங்க மகா விகாஸ் அகாதி மேனிஃபெஸ்டோல நாங்க 3000 ரூபாய் கொடுப்போம். நாங்க ஜனங்க நம்பல. அதான் நீங்க ஒரு மேனிஃபெஸ்டோ கொடுத்தீங்கன்னா ஆரம்பத்திலே இவ்வளவு இதுன்னு சொல்லணும். போட்டிக்கு போட்டி போட்டிக்கு போட்டி பண்ணக்கூடாது. ஸோ ஜனங்க நம்பல. ஸோ இந்த லட்கி பாகின் ஸ்கீம் இதுவும் ஒரு முக்கிய ஒரு இது. அது தவிர இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இது இவங்க சொல்லிருக்காங்க, அடுத்த 5 வருஷத்துல 50 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. தென் இண்டிவிஜுவல்ஸ் படித்த இளைஞர்களுக்கு எந்த அளவுக்கு ட்ரைனிங் இது, ஸ்கில் கேப் அதை பூர்த்தி செய்வதற்கு என்னென்ன மாதிரி ட்ரைனிங் கொடுக்க போறோம், இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி ரொம்ப அழகாக அவங்க மேனிஃபெஸ்டோவில் போட்டிருக்காங்க. இதை தவிர நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மெயினாக வந்து சோயாபீன் ஃபார்மர்ஸ், காட்டன், அப்புறம் ஆனியன், இவங்க இதெல்லாம் வந்து அவங்களுக்கு விவசாயிகளிடையே கொஞ்சம் மனசு வருத்தம் இருந்தது. அதாவது லோக்சபா பீரியட்ல இவங்க அந்த எலெக்ஷன் சமயத்துல ஆனியன் வெங்காய ஏற்றுமதியை தடை பண்ணாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். அந்த தடை பண்ணதுனால என்ன ஆயிடுத்து, நிறைய வெங்காயம் பயிரிட்ட வியாபாரி விவசாயிகள்லாம் அடி வாங்கினாங்க. அப்புறம் காட்டன் பயிரிட்ட விவசாயிகள்லாம் அடி வாங்கினாங்க. அது காட்டன் இம்போர்ட் எல்லாம் இதுவாச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்சு என்ன ஆயிடுத்து, இதெல்லாம் லோக்சபா எலெக்ஷன்ல அந்த வெஸ்டர்ன் மகாராஷ்டிரா, மராத்வாடா, விதர்பா அந்த ரீஜன் எல்லாம் பிஜேபி அடி வாங்கினதுக்கு தோல்வியுற்றதுக்கு ஒரு காரணம் இருந்தது. இப்ப என்ன பண்ணாங்க, வெங்காயம் இதை எக்ஸ்போர்ட்டை நிறுத்தி வச்சது, ஏற்றுமதி அலோவ் பண்ணிட்டாங்க. ஸோ வெங்காயம் பயிரிட்ட வியாபாரிகள் எல்லாம் பயிர் நாசமாகல, அறுவடை செஞ்சதெல்லாம் டொமஸ்டிக்காக வித்தாங்க, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ண முடிந்தது. அந்த மாதிரி காட்டன், அதுக்கு காட்டனுக்கு MSP minimum support price இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே மக்களுக்கு பிஜேபி மேல ஒரு நம்பிக்கையை உண்டு பண்ணிவிட்டது.
இந்த நம்பிக்கையை உண்டு பண்ணது. அப்பார்ட் ஃப்ரம் this, இந்த அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் இந்த பிஜேபியில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இவங்க ஏக்நாத் ஷிண்டே அவர் வந்து சிவசேனா 81 இடத்துல போட்டியிட்டதுல 52 அது மாதிரி ஜெயிச்சிருக்கார். அதுலேருந்தே என்ன தெரியுது, அந்த அளவுக்கு மக்கள் மத்தியிலே ஏக்நாத் ஷிண்டேக்கு ஒரு செல்வாக்கு இருக்குன்னு தெரியுது. அண்ட் ஏக்நாத் ஷிண்டே ஆல்சோ அவர் அந்த மராத்தா கம்யூனிட்டியை சேர்ந்தவர். ஓகேவா? ஸோ அந்த ஏக்நாத் ஷிண்டேக்கு அப்படி வருது. அந்த மாதிரி அஜித் பவார், அவர் என்சிபிலேருந்து சரத் பவாருடைய அதுலேருந்து பிரிஞ்சு வந்து அஜித் பவார் என்சிபி. இப்போ இந்த என்சிபி தான் ஆக்சுவல் அஃபிஷியல் என்சிபி. அவருக்கும் நல்ல ஒரு செல்வாக்கு இருக்கு. அவர் போட்டியிட்டுதல் 43 44 சீட்டு அவர் ஜெயிச்சிருக்கார். யாரு இவர்? அதனால இவங்க என்ன எதிர்பார்த்தாங்க, பிஜேபி இந்த அளவுக்கு ஒரு கோஆர்டினேஷன் இல்லாம போயிடும் எலெக்ஷன் சமயத்துல, ஷிண்டேக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்காது, அஜித் பவாருக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. இவங்க என்ன பண்ணுவாங்க, தேவேந்திர ஃபட்னாவிஸ் இவங்க வந்து எல்லாருமே ரொம்ப இதுவா பண்ணுவாங்க, அதனால அந்த அளவுக்கு இவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சாங்க. ஆனால் Maha Vikas Aghadi under the leadership of BJP ரொம்ப அழகா இத்தனை கூட்டணியும் ரொம்ப அழகா அவர் சமாளிச்சு அந்த அவங்களுக்குள்ள அப்படி ஒரு கோஆர்டினேஷன், ஈகோ அதெல்லாம் கிடையாது. இது வரைக்கும் இன்னி வரைக்கும் யாரு சிஎம்னு தெரியாது, எலெக்ஷன் ரிசல்ட்டும் வந்தாச்சு. ஆனால் இந்த இவங்களை பொறுத்த வரைக்கும், ஏக்நாத் ஷிண்டே பொறுத்த வரைக்கும் லெஜிஸ்லேச்சர் பார்ட்டி லீடரா அவரை இது பண்ணிட்டாங்க. அஜித் பவார் என்சிபியை பொறுத்த வரைக்கும் அஜித் பவார் லீடர்னு சொல்லிட்டாங்க. இப்ப அஜித் பவார் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அந்த ஃபேக்ஷன் 132 சீட் இவங்க ஜெயிச்சிருக்காங்க பிஜேபி, அதனால மாரலி அவங்களுக்கு தான் ரைட் இருக்கு, அவங்கள ஒருத்தர் தான் சிஎம் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. இனி ஏக்நாத் ஷிண்டே அந்த அளவுக்கு அவங்க சொல்லலை, இருந்தாலும் சொல்லி விடுவார்கள் என்று கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கு. அதனால இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் எந்த விதத்திலையும் மகா விகாஸ் மகாயுத்தி அவங்க இதுல கூட்டணியில எந்த விதத்திலையும் ஒரு குழப்பம் இருக்காது. இவர் வந்து கண்டிப்பாக பிஜேபி அவரை சார்ந்த ஒருவர் கூடிய வரைக்கும் தேவேந்திர ஃபட்னாவிஸா தான் இருக்கும், அவர் தான் சிஎம் ஆக வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டணி முழுக்க ஆதரவு இருக்கும். அடுத்த 5 வருஷத்தை இவங்க தான் செய்ய போறாங்க. இதுல நடுவில் என்ன பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நான் ஏற்கனவே சொன்ன மகா விகாஸ் அகாதி வெறும் 48 சீட்டு தான். அதனால ஏக்நாத் ஷிண்டேவாகட்டும் இல்லை அஜித் பவார் ஆகட்டும் திரும்பி அவங்களுக்கு அந்த கட்சிக்கு போவாங்களா? போக மாட்டாங்க. 48 சீட்டை வச்சு அவங்க என்ன பண்ண முடியுங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியே இவங்க அந்த பக்கம் போனால் இவங்களுடைய எதிர்காலம் அடி வாங்கும். மேபி அவங்கள இருக்கிற என்சிபியில இருக்கிற 20 எம்எல்ஏ தான் இப்ப ஜெயிச்சாங்க. அந்த 20 சீட் எம்எல்ஏல யாராவது இந்த பக்கம் வராம இருக்காங்களா பாருங்க. அந்த மாதிரி காங்கிரஸ்ல இருந்து உடைச்சுன்னு இந்த பக்கம் 15 சீட்டு தான் காங்கிரஸ் கிடைச்சது. உத்தவ் தாக்கரே 20 சீட் அவருக்கு, அந்த 20 சீட்ல யாராவது உடைச்சிட்டு இந்த பக்கம் ஏக்நாத் ஷிண்டே பக்கம் வராங்களா பாருங்க. ஸோ அந்த மாதிரி நடக்கலாம். ஆனால் மகாயுத்திலிருந்து யாரும் உடைத்துக் கொண்டு மகாயுத்திய கூட்டணியை முறித்து கொண்டு அந்த பக்கம் யாரும் போக மாட்டார்கள். ஆகலால் இந்த வெற்றி மகத்தான ஒரு வெற்றி. இந்த கூட்டணி அரசாங்கம் ஆட்சி அமைக்கப் போகிறது. பிஜேபி கட்சியிலிருந்து ஒருவரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்க போகிறார்கள். தேர்ந்தெடுத்து அடுத்த 5 வருடத்திற்கு அருமையான ஒரு ஆட்சியை மகாராஷ்டிராவிற்கு, ஊழலற்ற ஆட்சியை, நல்ல நிறைய மக்களுக்கு எல்லா விதத்திலையும் வளம் பெறக்கூடிய ஆட்சியை, வேலை வாய்ப்புகளை அருமையாக கொடுக்கக்கூடிய ஆட்சியை இந்த மகாயுத்தி கூட்டணி கொடுக்க போகிறது என்பதில் எந்த விதத்திலையும் ஐயப்பாடு கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய.